நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒருவரோட ஜாதகத்தில் தாயோடைய நிலை, தாய் வாங்கிய கர்ம வினைகள், இல்லை தாய் மூலமாக இந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய கர்ம வினைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இது நம்ம பார்க்க போகிறோம். இது டிவிஷன் சார்ட்டில் நம்ம பார்க்கும்போது D40 காவேடாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். இங்கே லக்னம் அப்படிங்கிறது தாய் வழியில் வாங்கிய கர்ம வினைகள், தாய் வழியில், அப்போ தாயோட பூர்வீகம், அவங்களோட தாய் தந்தைகிட்டேருந்து வந்த கர்ம வினைகள். அங்கே நம்மளோட சந்திரன் அப்படின்னு ஒன்று இருக்கும், இல்லை அந்த லக்னம் வாங்கிய ராசி அப்படிங்கிறலாமே தாயோடைய கர்ம வினைகளும் சுமந்து இருக்கிறது. தாய் வழி ஒன்று, தாய் வாங்கிய கர்ம வினைகள் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சந்திரன் வந்துட்டு தாயோட மன உணர்வுகள் சார்ந்த விஷயங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது தான். அங்கே இருக்கிற லக்னாதிபதி தாய் வாழக்கூடிய சூழ்நிலை எப்படி அதை கையாளுறாங்க, எப்படி ஜெயிச்சு வர்றாங்க அப்படிங்கிறதுலாம். அங்கே ஒவ்வொரு கிரக அமைப்பிலுமே அவங்களோட வயதோட காலகட்டங்கள், அப்போ அவங்க பருவம் அடையக்கூடிய ஒரு காலகட்டங்கள், பருவம் அடைந்ததிலிருந்து அவங்களுடைய குழந்தைகள் பெறக்கூடிய, அப்போ இன்பிட்வீனில் திருமணம், அது ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை, எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைகளுடைய காலகட்டங்கள், அதுக்கு பிறகு அவங்களுடைய கடைசி காலகட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி 3 ஸ்டேஜாக இது பிரிக்கப்படும். இங்கே எல்லாமே இந்த ஒரு சந்திரன் கேது அப்படி இருக்குன்னா தாயோடைய மனோநிலை ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடத்துல ஒரு 3ஆம் பாவம், ஒரு 8ஆம் பாவம் தாய்க்கு வரக்கூடிய சிறு கண்டங்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சங்கட்டங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த 8ஆம் பாவம். அவங்களோட ஆயுளும் அதே இடத்துல தான் வரும், 8ஆம் பாவம் தொடர்பாக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் நம்ம பொதுவாக இந்த இடத்துலலாம் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது சனி, செவ்வாய், ராகு, கேது, மாந்தி இவங்க தான் மேஜரான ஒரு காம்பினேஷன் இருக்கும். அப்போது அவங்களோட வாழ்நிலை எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிளாக இருந்திருக்காங்களா, தன் கணவனுடன் வாழக்கூடிய மகிழ்ச்சியான திருமண காலகட்டங்கள், தாய், தாயோடைய கணவர் அப்படிங்கிறது. அப்போ அவங்களோட திருமண வாழும் காலகட்டங்களோட அளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கா அப்படிங்கிறதும் இதிலிருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு ஸ்டேஜு அவங்க பருவம் அடையக்கூடிய காலகட்டங்கள், அதிலிருந்து குழந்தை பாக்கியங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், அதிலிருந்து வரக்கூடிய கடைசி காலகட்டங்கள், அவங்க எந்தளவுக்கு தைரியமாக நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது.
அவங்களோட அப்பா கிட்ட இருந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு அப்படிங்கிறது. சப்போஸ் ஒரு வேளை அங்கேயும் ஏதோ ஒரு அசுப கிரகங்கள் இருந்து அதே காம்பினேஷன் இவங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்குது அப்படின்னா அந்த தாயிட்டேருந்து அந்த கர்மவினை இந்த குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறது. அப்போ எந்த குழந்தைக்கு அதிகமாக வரும் அப்படின்னு கேள்வி எழலாம். ஒரு 3 குழந்தை இருக்குது, 4 குழந்தை இருக்குது அப்படின்னா முதல் குழந்தை இந்த இடத்துல 9ஆம் பாவத்தை வச்சு தான் எடுக்க முடியும். இரண்டாவது குழந்தை அப்படிங்கிறது 7ஆம் பாவம், மூன்றாவது குழந்தை அப்படிங்கிறது 5ஆம் பாவமாக எடுத்துக்கலாம். அப்போ இதில் எந்த குழந்தைகள் மூலமாக ஜாதகருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும்? ஒரு 2 குழந்தை இருக்கும், எந்த குழந்தை நம்மளை கடைசி காலத்தில் பாதுகாக்கும், எந்த குழந்தைகிட்ட நம்ம கூட இருக்கும்போது நம்மளோட உடல்நிலை பாதிப்பு அதுவும் இதே இடத்துல தான் இருக்கும். அப்போ அவங்களுடைய கடைசி காலகட்டங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒன்று இருக்கும். எந்த காம்பினேஷன் அங்கெல்லாம் இந்த மாந்தி சனி மாந்தி சனி செவ்வாய் இல்லை சனி ராகு கேது இந்த காம்பினேஷனோட சேர்க்கைகள் தான் அந்த தாயோடைய கர்ம வினைகளை அதிகமாக துன்புறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஒரு சில குழந்தை 9ஆம் பாவத்துடன் தொடர்பு இருக்குது அப்படின்னா முதல் குழந்தைகள் பிறந்த பிறகு தான் தாய்க்கு பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போது ஒன்று அந்த குழந்தை கூட நம்மளால் கடைசி காலகட்டத்தில் இருக்க முடியாத ஒரு சூழல் ஏதாவது ஒரு காரணத்தால் ஏற்படும். அப்போ நம்ம அந்த முதல் குழந்தை கூட நம்ம இருக்கலாமா, இல்லை எந்த குழந்தை கூட இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுல இந்த 9ஆம் பாவம் இல்லை 7ஆம் பாவம், இதில் ஏதாவது பாவங்கள் 5ஆம் பாவம், எந்த பாவம் சுபத்தமாக இருக்கோ அந்த பாவ குழந்தைகள் கூட நம்ம இருக்கலாம். இப்போ உதாரணமாக 7ஆம் பாவம்னா ரெண்டாவது குழந்தை கூட நம்ம போய் இருக்கும்போது பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது தான். அப்போ எந்த இடத்துல அசுப கிரகத்தோடைய தாக்கம் அதன் மூலமாக தான் அந்த கர்ம வினைகள் விதைக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது நம்ம தவிர்க்கிறதுக்காக சிறு வயதில் தெரியும்போது ஒரு குழந்தை பிறக்கும்போது அப்படின்னு அந்த குழந்தை மூலமாக இவங்களோட கர்மவினை தாயிட்டிருந்து குழந்தைகிட்ட போயிருக்கா, இல்லை குழந்தைகள் மூலமாக பின்னாடி ஜாதகருக்கு பாதிப்பு ஏற்படுமா, தாய்க்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறதுல இங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு சிலருக்கு 9ஆம் பாவம் பாதிப்பு அடையுது அப்படின்னா அந்த குழந்தைய தத்து கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இதிலிருந்து தெரியும் போது நம்ம அந்த பாதிப்புகளோட தாக்கத்தை நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.